இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன டின்னர் இன்னைக்கு? மங்களகரமாக இருக்கேள்.
இன்னைக்கா இன்னைக்கு வந்து பெசரட்டு
ம், சூப்பர்.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு இப்போ தான் வாத்துன்னு, இப்போவே அரைச்சி இப்போவே போட்டுருக்கேன்.
இப்பயே அரைச்சி இப்பயே வார்த்ததா உடனே? Very good. மாவு
மாவு இப்போ தான் ஏதோ இங்கே அரைச்சி வச்சுருக்கேன் பெசரட்டு.
ம் இதுக்கு என்ன செய்முறை விளக்கம்?
இது ஒன்றும் இல்லை, பச்சை பயிறு அப்புறம் கொஞ்சமாக கிறிஸ்பியாக இருக்கு வரத்துக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு பச்சை பச்சை பயிறு போட்டேன்னா ஒரு கால் கப்பு அரிசி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறணும்.
மாவுக்கு
Three to three and half hours ஊறணும். ஊறிட்டுனா அப்புறம் மிக்சியில் போட்டு அரை அரை நைஸாக அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டாலே சீக்கிரம் அரைஞ்சிரும்.
ம்
அரைச்சிட்டு உடனே ஃப்ரெஷ்ஷாக உடனே சுடணும்.
ஊற்றிடலாம்.
ஆமாம், ஆ புளிக்க புளிக்கவே கூடாது.
இந்த மா இது இட்லி மாவு மேலே புளி இதெல்லாம் வேண்டாம்.
இது நல்லா புளிச்சா நல்லாவே இருக்காது.
இல்லை, அந்த மாவு இதாகிறதெல்லாம் வேண்டாம்.
ஃப்ரெஷ் இது ஃபெர்மெண்ட் ஆக வேண்டாம்.
ம் ஸோ இதுதான் ஃபினிஷிங்கா?
அப்படியே ஜஸ்ட் அப்படியே போட்டு அரைச்சிடும். இதான் இதான்
சூப்பர். ஆ, இதான் ஃபினி இப்போ இந்த பதம், கடைசி பதம், இது எடுக்கிற பதம்.
ஆமாம், இதான் அதான் எடுத்தாச்சு.
Wow, very yummy. இதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ்ஷு?
தொட்டுக்க என்ன வேணால் போட்டுக்கலாம். சட்னி போட்டுக்கலாம், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும்.
ம் ஆ
அப்புறம் மிளகா பொடி, நான்லாம் மிளகா பொடி தான். மிளகா பொடி, வெல்லம், நாட்டு சர்க்கரை சூப்பராக இருக்கும், அது போட்டுக்கலாம்.
ம் ஆ நல்லா ஹெல்த்தியான டிஷ்ஷு
ஆமாம்,
இது. பச்சை பயிர் மட்டும்தானே? வேறு ஏதாவது க்ரீன் வரத்துக்கு வேறு ஏதாவது போடணுமா இதில்?
இல்லை இல்லை, வெறும் பச்சை பயிறு தான். பச்சை பயிறு கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் அரிசி ஊற வைக்கும்போது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கணும்.
அவ்வளோதான். Very good.
ஒரு three to three and half hours ஊறிட்டுனா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம்.
ம்
அவ்வளோதான்.
Very good.
Thank you.